சங்கீதம் 122:7. உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஆண்டவரே, ஐயா, உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லைகள் எங்கும் தேவ சமாதானம் உண்டாயிருக்க வேண்டும் என்று மன்றாடுகிறோம். ஆண்டவரே, ஐயா, உம்முடைய பிள்ளைகள் தங்கி இருக்கிற வீடு வாசல்களுக்குள்ளே ஆண்டவரே சுகம் ஆண்டவரை உண்டாயிருக்க வேண்டும் என்று மன்றாடுகிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இன்று சமாதானத்தையும் சுகத்தையும் தருகிறபடியால் நன்றி அப்பா. இன்றைக்கும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபங்களை கேட்டு ஆண்டவரே அவருடைய விண்ணப்பங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.